நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
சினிமா பாணியில் பழனி முருகன் கோவில் உண்டியலில் பணம் திருடியவர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய உண்டியலில் ஒட்டன்சத்திரம் போர்டு வார் பட்டியைச் சேர்ந்த மகேந்திரன் வயது முப்பத்தி ஏழு. இவர் பழனி முருகன் கோவில் முன் வெளிப்பிரகாரத்தில் இருந்த உண்டியலில் பணம் செலுத்தும் பகுதியில் பேப்பர் அட்டை வடிவத்தில் நூல் கட்டி தடை ஏற்படுத்தி உண்டியலில் விழும் பணம் அவர் ஏற்படுத்திய தடைப்பகுதியில் சேர்ந்துள்ளது. அந்த பணத்தை எடுக்க வந்த அவரை கண்காணித்த கோவில் அதிகாரி மற்றும் ஊழியர்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் ஐந்தாயிரத்து இருநூறு பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.